கரூர் மாவட்டம் குளித்தலை அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. முகாமில் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், சார் ஆட்சியர் சுவாதிஸ்ரீ, நகரமன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா தலைமை வகித்தனர். இதில் பதிமூணு துறையைச் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நாற்பத்தி மூன்று வகையான மனுக்களை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் திடீரென வருகை புரிந்து முகாமில் பார்வையிட்டு அலுவலர்களிடம் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் முகாமில் நகராட்சி ஆணையர் நந்தகுமார், வட்டாட்சியர் இந்துமதி மற்றும் பதிமூணு துறையைச் சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.